தகப்பன் தாய் வாலிப வயதில் தெரியாது, உடலில் கொஞ்சம் பலன் இருக்கும், கையில் கொஞ்சம் பணம் இருக்கும், வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையும் இருக்கும். ஒரு அன்பு தேடி போகிறது, ஒரு ஆறுதல் தேடி போகிறது. இவர் இந்த மனுஷன் இப்படி இருந்தால் நான் ஏன் இப்படி போகிறேன்னு அந்த மாதிரி சொல்கிறது, இவன் ஒழுங்காக இருந்தால் ஏன் இருந்தாலும் அப்படி போகிறான்றது. இப்போல்லாம் வந்து உடனுக்குடனே கர்த்தர் நியாய தீர்ப்பை நான் பார்த்த கொஞ்ச நாளில் சொல்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் என் காதுக்கு சிலர் குடும்பங்களில் வருகிற பொழுது நான் பார்த்துருக்கேன். நியாய தீர்ப்பெல்லாம் சட்டு சட்டுன்னு நடக்குது. சின்ன சின்ன வயசில் வாலிபர்கள்லாம் இறந்துடுறாங்க. ஏலின் குமாரர்கள் இறந்துட்டாங்க. தாவீதுக்கு வந்து வச்சு நியாய தீர்ப்பு நடந்துச்சு பூமியில் இந்த செய்கைகளுக்கெல்லாம். ஆனால் கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் வழிகள் ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள். எல்லாருக்கும் அப்படி நடக்கும்லாம் சொல்ல முடியாது. வச்சு நியாய தீர்ப்பு செஞ்சு ஆயுசு நாட்கள் முழுவதும் அலைச்சலுக்குள்ளே இருக்கிறதும் அது ஒரு பக்கம். இல்லைன்னா நல்ல நாட்களை பார்க்கறதுக்கு முன்பாக பிள்ளைகளுடைய காரியங்களை பார்க்கறது கண்களை மூடி விடுக்கிறதும் உண்டு. தீர்க்காயுசோடு வாழணும். வேதம் அதுதான் சொல்லுகிறது, அதுதான் சொல்லுகிறேன். பிள்ளையின் பிள்ளைகளை காண வேண்டும். நீங்கள் எகிப்துக்கு உண்டான எந்த விதமான ரோகங்களும் உங்களுக்கு வரக்கூடாது. எகிப்தினுடைய வாதைகள் எதுவுமே வியாதிகள் எதுவுமே வரக்கூடாது. எகிப்திலே இந்த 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 ஒரு குணாதிசயம் அவங்களுக்குள்ள இருக்கிறது. போத்திபாருடைய மனைவி போத்திபார் அப்படி வேலைக்கு போனோன்னு யோசேப்பு கூட விளையாட போயிடுச்சு அந்த அம்மா. ஆனால் யோசேப்பு தப்பிச்சிட்டாரு. இங்கே பார்வோன்னு எழுபத்தஞ்சு வயசு கிழவிக்கிட்ட அறுபத்தஞ்சு வயசு கிழவிக்கிட்ட என்ன கண்டாரோ தெரியல, சாராளுக்கிட்ட அந்த பெண்மணியோட கூட குடும்ப நடத்தணும் ஆசைப்பட்டார். குடும்ப நடத்தணும் ஆசைப்படுறதுன்னா என்ன அர்த்தம் தெரியாதா? சரி ரேச்ச. ஆமாம், அபிமெலேக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அப்போ சாரா வயசு ஆவாவே இதுங்களுக்கு டிமாண்ட் அதிகமாகிடுச்சு கேள்விங்களுக்கு. என்ன இதெல்லாம்? வேசித்தன ஆவி அவர்களை வழி தப்ப பண்ணிட்டு ஓசியால வாசிக்கிறோம். தீர்க்கதரிசிகளையும் வழி தப்ப பண்ணிட்டு, ஆசிரியர்களையும் வழி தப்ப பண்ணிட்டு, அந்த அந்த சமாச்சாரமோ அந்த இன்பமோ கொஞ்சம் நிமிடங்கள் கொஞ்சம் நாட்கள் ஓடும் அதிகப்படியா. அதுக்கு நியாய தீர்ப்பு பல ஆண்டுகள் பல தலைமுறைகள் சாபத்துக்குள்ளே காணப்படும். வேசி நிமித்தம் நீ அப்பத்தை இறந்து திரிவா என்று சங்கீ நீதிமொழிகளை வாசிக்கிறோம். அப்பத்துக்கு இறந்து திரிகிற நாட்கள் வந்துடும். அண்ணன் ஆகாரத்துக்கு பிரச்சனை வந்துடும். கேட்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். வேசி நிமித்தம் உனக்கு ஒரு துண்டு அப்பத்துக்கு ஒரு துண்டு துணிக்கைக்கு நீ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் வேதம் சொல்லுகிறது. ஏன் அதெல்லாம் செய்யக்கூடாது? விசுவாசிக்கு இந்த பயம் இருக்கணும். தேவ பயம் இருந்தால் இந்த டே வேலண்டைன்ஸ் டே கெலண்டைன்ஸ் டேலாம் கொண்டாட மாட்டீங்க. ஒருங்க வெட்டிங் டே கொண்டாடி பொண்டாட்டியோடு இருப்பீங்க, புருஷனோடு இருப்பீங்க. வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறவங்களுக்கெல்லாம் கர்த்தர் தான் பதில் சொல்லணும். ஏன் உங்களுக்கு வறுமை வந்துடும் வாழ்க்கையில்.